Mahanadi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்தில் இருக்காங்க. காவேரி கிட்ட நான் எந்த அளவுக்கு நெருங்கி போகிறேனோ அவ அந்த அளவுக்கு என்னை விட்டு விலகி போறா. எதுக்காக காவேரி இப்படி நடந்துக்கிறான்னு தெரியல. யமுனாவுடைய பிரச்சனையை வந்து என்கிட்ட ஏன் கொண்டு வரணும், அப்படி நான் என்ன தப்பு பண்ணுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே விஜய்க்கு ஒரு ஸ்ட்ரைக் வருது. என்ன இது, ஒருவேளை நம்ம நிவின் கிட்ட வந்து அப்போ பேசணுமே, அந்த விஷயம் ஒருவேளை தெரிஞ்சிருக்குமா, ஒருவேளை நிவின் அதை சொல்றதுக்காக தான் எனக்கு கால் பண்ணியிருப்பானோன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே நிவினுக்கு கால் பண்றாங்க. நிவினோட ஃபோன் எங்கேஜ்டா இருக்கு. ஏன்னா நிவின் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால நம்ம விஜயோட ஃபோனை வந்து எடுக்கிறதுல இப்போ உடனே நம்ம விஜய் வந்து அப்படியெல்லாம் இருக்காது, வேற ஏதாவது ஒரு விஷயமா இருக்கும், அதனால தான் காவேரி கோவமா இருக்கான். நிவின் வந்து ரொம்பவே ஜென்யூனானவன், அவன் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்க மாட்டான் தான் எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு விஜயாவே ஒரு முடிவை எடுத்துக்கிறாங்க. விஜய் முடிவை எடுத்துட்டு அவங்களுடைய ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாங்க. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு நான் அங்கேருந்து கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போறாங்க. அங்கேருந்து கிளம்பி போனதும் வீட்டில் போயிட்டு ரூம்ல முழுக்க காவேரி தேடுறாங்க. காவேரி இருக்கிறதுல உடனே நம்ம காவேரியை வந்து காணுனதுமே விஜய் பதறி போறாங்க. அவளை நான் வீட்டில் தானே ட்ராப் பண்ணேன், வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு அவள் எங்கே போனா எங்கே போனான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பதறிட்டு தேடிட்டு இருக்காங்க. உடனே அங்கே நம்ம தாத்தா வராங்க. தாத்தாவை பார்த்ததும் விஜய் ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.